special intensive revision என்று ஓட்டர் ஐடியை ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக அறுபத்தைந்து லட்சம் பேரின் வாக்குரிமையை பறித்திருக்கிறது இந்த தேர்தல் ஆணையம். இந்த அறுபத்தைந்து லட்சம் பேரின் வாக்குரிமையை பறித்து அவர்கள் கொடுத்த ஆதார் கார்டு செல்லாது, அவர்கள் கொடுத்த ஓட்டர் ஐடி செல்லாது, அவர்கள் கொடுத்த ரேஷன் கார்டு செல்லாது என்று சொல்லி அறுபத்தி அறுபத்தஞ்சு லட்சம் பேரை ஒரே மாசத்துல அவர்களது வாக்குரிமையை பறித்திருக்கிறது. இதற்கு எந்தவித காரணமும் சொல்ல மாட்டேன், சுப்ரீம் கோர்ட்டுக்கு பதிலளிக்க மாட்டேன் என்று சொல்லி எதாச்சிகாரத்தின் உச்சத்தில், சர்வாதிகாரத்தின் எச்சத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையம். எந்த கட்சி எந்த சின்னம் இந்த பூத்துல ஜெயிக்கணும்னு இவர்கள் பதிகிறார்களோ அந்த கட்சி சின்னம் விழுந்த வாக்குகளில் அதிகமான வாக்குகளை பெறும் என்ற சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதில் இந்தியா கூட்டணி மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்ச்சியை உருவாக்கி காண்பித்திருக்கிறார்கள். Rahul Gandhi அதற்கு தலைமையேற்று ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார். ஆனால் இது பத்தாது, இந்த போராட்டம் பத்தாது. இது தம் இந்தியா முழுக்க இது பரவ வேண்டும். திமுக தலைவர் பீகாரில் மட்டும் போராடினால் மட்டும் போதாது, தமிழகத்தில் தமிழகத்திலும் இவர்கள் போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். அகில இந்தியாவிலும் ஒட்டுமொத்தமாக இந்த போராட்டத்தினுடைய தீவிரத்தன்மையை உணர்ந்து உணர்ந்து ஜனநாயக ரீதியிலான போராட்டத்தை இவர்கள் முன்னெடுத்தால் மட்டுமே இந்த தேர்தல் கமிஷனது சர்வாதிகாரத்தினுடைய உச்சத்தை நாம் கட்டுப்படுத்த முடியும். தேர்தல் நியாயமாக நடக்கும் என்று நம்பலாம். இல்லை என்று சொன்னால் இவர்கள் எப்படி தனது தேர்தல் முடிவை எலெக்ஷன் கமிஷனையும் இவிஎம் வைத்து மகாராஷ்டிராவில் மாற்றினார்களோ அதே போல தமிழகத்திலும் பீகாரிலும் வெஸ்ட் பெங்காலிலும் இந்த முடிவை இவர்கள் மாற்றுவதற்கு களமிறங்கி விட்டார்கள். ஒரு வாரமாவது எதிர்கட்சிகள் தங்களது நேரத்தை ஒதுக்கி மக்களை திரட்டி மக்களை ரோட்டிற்கு வந்து போராடக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி ஒட்டுமொத்தமாக இயக்கத்தை நிறுத்தினால் மட்டும்தான் சுப்ரீம் கோர்ட்டில் தலையிடும் என்று நான் கருதுகிறேன். சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு இந்த நம்ம கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை ரத்து செய்ய வேண்டும். அதற்கு பின்பு நடந்த அனைத்து மாநில தேர்தல்களையும் ரத்து செய்ய வேண்டும். அதற்கடுத்து இந்த எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷனையே ஒட்டுமொத்தமாக டிஸ்மிஸ் பண்ண வேண்டும். மற்ற இந்தியா பிளாக் எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் ஒரு அவசர கூட்டத்தை கூட்டி இந்தியா பாரத் பந்த் அனௌன்ஸ் பண்ணி அனைவருமே, அனைத்து முதலமைச்சர்களும் Rahul Gandhi உட்பட அனைவரும் ஒரு வாரமாவது சுப்ரீம் கோர்ட் தலையிடும் வருவையாவது இந்த உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். இந்தியா ஸ்தம்பிக்கக்கூடிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் டாக்டர் பொன்ராஜ் சார் தான் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நம்முடைய முதலமைச்சர் இந்த ஓட்சோரி என்கிற அந்த கேம்பெயினுக்கு வந்து பீகாருக்கு நேற்று தினம் சென்றிருந்தாங்க. அதுல வந்து அந்த கேம்பெயின்லயும் பங்கெடுத்து ஸ்பீச்சஸும் வந்து அட்ரஸ் பண்ணாங்க. அந்த மக்களிடத்திலேயே அவ்வளவு ஒரு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை அடைஞ்சதை நம்மளால பார்க்க முடியுது. அதை தொடர்ந்து வந்து Rahul Gandhi யும் ஒரு முக்கியமான பல பேச்சுக்களை முன்வைத்திருந்தார். பல குற்றச்சாட்டுகள், பல முறைகேடான புகார்கள் வந்து தொடர்ந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா மீது வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்போது அந்த போராட்ட களம் என்பது விரிவடைந்திருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? தென் தமிழகத்திலிருந்து வட தமிழகத்திற்கு இப்போது அது அந்த எஸ்ஐஆருங்கிறது அந்த ஒரு மாநிலத்திற்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமான இந்த அபாயகரமானது என்று உணர்ந்து நம்முடைய முதலமைச்சர் முதன்முறையாக ஆதரவு தெரிவித்து அங்கே களத்திற்கு சென்றிருக்கிறார். இது விரிவடையும் நீங்க நினைக்கிறீங்களா? தேர்தல் ஆணையத்திற்கும் பாஜக அரசிற்கும் எந்த அளவுக்கு நெருக்கடின்னு நினைக்கிறீங்க?
தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்தியா கூட்டணியுடைய அழைப்பின் பேரில் Rahul Gandhi, Tejashwi Yadav அவர்களோடு இணைந்து இன்றைக்கு ஒரு மாபெரும் ஒரு வரலாற்று பேரணியை பீகாரிலே நிகழ்த்தி காண்பித்திருக்கிறார்கள். இது வந்து இந்த தொடக்கத்தில், இந்த போராட்டத்தில், ஜனநாயகத்தை மீட்கக்கூடிய இந்த போராட்டத்தில் தேர்தல் ஆணையத்தின் சர்வாதிகாரத்தை, எதேச்சதிகாரத்தை எதிர்த்து நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தில் எஸ்ஐஆர் என்று சொல்லக்கூடிய special intensive revision என்று ஓட்டர் ஐடியை என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து அதன் மூலமாக அறுபத்தைந்து லட்சம் பேரின் வாக்குரிமையை பறித்திருக்கிறது இந்த தேர்தல் ஆணையம். இந்த அறுபத்தைந்து லட்சம் பேரின் வாக்குரிமையை பறித்து பறித்து அவர்கள் கொடுத்த ஆதார் கார்டு செல்லாது, அவர்கள் கொடுத்த ஓட்டர் ஐடி செல்லாது, அவர்கள் கொடுத்த ரேஷன் கார்டு செல்லாது என்று சொல்லி அறுபத்தி அறுபத்தஞ்சு லட்சம் பேரை ஒரே மாசத்துல அவர்களது வாக்குரிமையை பறித்திருக்கிறது. இதற்கு எந்தவித காரணமும் சொல்ல மாட்டேன், சுப்ரீம் கோர்ட்டுக்கு பதிலளிக்க மாட்டேன் என்று சொல்லி எதாச்சிகாரத்தின் உச்சத்தில், சர்வாதிகாரத்தின் எச்சத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறது தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் ஆணையம் பாரத தன்னுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களது அடியாளாக, ஏவலாளியாக மாறி பல வருடங்கள் ஆகிவிட்டது. எனவே இப்படிப்பட்ட தேர்தல் ஆணையம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு பதில் சொல்ல மாட்டேன், மக்கள் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல மாட்டேன், லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் கேள்வி கேட்டால் பதில் சொல்ல மாட்டேன், ஆதாரத்தோடு குற்றச்சாட்டை கூறினாலும் பதில் சொல்ல மாட்டோம், தெருவில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் ஜீரோ அட்ரஸ் போடுவோம். ஆனா அது எந்த மாநிலத்துல அந்த தெரு இருக்கு, எந்த மாவட்டத்துல அந்த தெரு இருக்கு, எந்த சிட்டியில அந்த தெரு இருக்கு, அந்த சிட்டியில எந்த தெருவுடைய பேர் என்னன்னு கூட எழுத எழுதாமல் அதற்கு வாக்கு மூலம் அதற்கு வந்து வக்காலத்து வாங்கக்கூடிய ஒரு ஒன்றுக்கும் உதவாத ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் ஐஏஎஸ் ஆபீசர் என்ற பதவிக்கே இடுக்கை தேடித்தரக்கூடிய இந்த தேர்தல் ஆணையர், அவரோடு இணைந்திருக்கக்கூடிய மற்ற ஆணையர்கள், மற்ற தேர்தல் கமிஷன் அதிகாரிகள் இந்தியாவின் ஜனநாயகத்தின் மாண்புக்கு ஒரு எச்சமாக இன்றைக்கு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நடத்தக்கூடிய அந்த தேர்தல் உண்மையிலேயே அவர்கள் நடத்திய தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் பாராளுமன்ற தேர்தலே செல்லாது என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஐந்து மணிக்கு மேல நாலு புள்ளி எழுபத்தி ரெண்டு பெர்சன்ட் ஏழு ரெண்டு சதவீதம் ஓட்டுகளை அதிகரித்து அந்த ஓட்டுகளை இவிஎம் மூலமாக மெனிப்புலேட் பண்ணி ஓட்டே போடாத நிலையில் இவிஎம் மூலமாக ஓட்டை போட வைத்து கிட்டத்தட்ட நாலே முக்கால் கோடி நாலு கோடி அறுபத்தஞ்சு லட்சம் வாக்குகளை கூட அதை அனௌன்ஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ரிக் செய்து தேர்தலின் தலையெழுத்தை புரட்டி போட்டது தேர்தல் ஆணையம். இல்லை என்று சொன்னால் பிஜேபி நூறு இடத்தில் கூட வெற்றி பெற்றிருக்க முடியாது. அவர்கள் இருநூத்தி நாற்பது இடத்திலே வெற்றி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த தேர்தல் ஆணையம் தான். இந்த இந்த விழிப்புணர்ச்சியை இன்றைக்கு Rahul Gandhi கர்நாடகாவில் இருக்கக்கூடிய மாதேபுரா ச சட்டமன்ற தொகுதியினுடைய வாக்கு வாக்காளர் அடையாள அட்டையை தேர்தல் கமிஷனிடமிருந்து பெற்று அவர்கள் எப்படியெல்லாம் ஐந்து முறையாக தில்லுமுள்ளு ஓட்டு திருட்டை பண்ணியிருக்கிறார்கள் என்று சொல்லி அதை நிரூபித்து காண்பித்த பிறகும் இந்த தேர்தல் ஆணையம் இன்னமும் வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் இப்படிப்பட்ட தேர்தல் ஆணையத்தின் கீழ் நடைபெறக்கூடிய எந்த தேர்தலும் நியாயமான தேர்தலாக இருக்காது என்பதில் எந்த வெள்ளளவும் எந்த கருத்தளவும் மாற்றம் இல்லை. இவர்கள் இவிஎம்ஐ பயன்படுத்தி தான் இவர்கள் வாக்காளர் ரோல் மாஸ்டர் ரோலை கிரியேட் மேனிப்புலேட் பண்ணி தான் அந்த வாக்காளர் மாஸ்டர் ரோலை மேனிப்புலேட் பண்ணுவதற்கு ஈக்குவலண்டா இவிஎம்ஐ மேனிப்புலேட் பண்ணி சிம்பிள் லோடிங் டைம்ல இந்த இவிஎம்ஐ வந்து பேட்டர்னை அதில் பதிந்து எந்த கட்சி எந்த சின்னம் இந்த பூத்துல ஜெயிக்கணும்னு இவர்கள் பதிகிறார்களோ அந்த கட்சி சின்னம் விழுந்த வாக்குகளில் அதிகமான வாக்குகளை பெறும் என்ற சூழல் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதில் இந்தியா கூட்டணி மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்ச்சியை உருவாக்கி காண்பித்திருக்கிறார்கள். Rahul Gandhi அதற்கு தலைமையேற்று ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார். ஒரு பாராளுமன்ற ஒரு யாத்திரையை பீகாரிலே முன்னெடுத்திருக்கிறார். ஆனால் இது பத்தாது, இந்த போராட்டம் பத்தாது. இது தம் இந்தியா முழுக்க இது பரவ வேண்டும்.
பரவி அதற்கு தமிழக முதல்வர் அவர்கள் அங்கு பீகாருக்கு சென்றால் மட்டும் போதாது, இது தமிழ்நாட்டிலும் இது நடக்க வேண்டும். ஏனென்றால் இது தமிழ்நாட்டிலுமே இந்த எக்ஸசைஸை செய்வார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம், சமீபத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் திருநெல்வேலிக்கு வந்து பூத் கமிட்டி மாநாடு என்று போட்டு அந்த பூத் கமிட்டியிலே அதிமுகவும் பிஜேபியும் இணைந்தால் முப்பத்தி ஒன்பது சதவீதம் வாக்குகள் வாங்கும் என்ற ஒரு கருத்தை இங்கு விதைத்திருக்கிறார் என்று சொன்னால், முப்பத்தி ஒன்பது சதவீதம் வாக்குகள் இரண்டு கட்சியும் இணைந்தால் கண்டிப்பாக கிடைக்காது, உண்மையாக கிடைக்காது. ஏனென்று சொன்னால் அதிமுகவுக்கு விழுந்த வாக்குகள் மோடிக்கு எதிரான வாக்குகள், பிஜேபிக்கு விழுந்த வாக்குகள் எடப்பாடிக்கு எதிரான வாக்குகள். எனவே அப்படிப்பட்ட வாக்குகளை இரண்டையும் இணைத்து ரெண்டும் A plus B equal to C அப்படின்னு சொல்வது போல இவர்கள் ஏழு மூணு பத்து என்று சொல்வதை போல இது அரித்மெட்டிக் கணக்கு வராது. ஆனால் இவர்கள் வரும் என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் தமிழகத்திலுமே இவர்கள் சித்து விளையாட்டை இவிஎம் மூலமாகவும் இவர்கள் மாஸ்டர் ரோல் மூலமாகவும் இவர்கள் செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் என்பதற்கான அறிகுறிதான் அமித்ஷா அவர்களது ரீசன்ட் விசிட். எனவே இது தமிழகத்திலுமே இந்த இந்த ஒன்றுமே இல்லாத பிஜேபிக்கு அண்ணாமலையே கொண்டு வந்து பார்த்தார்கள். ஆனால் இவர்கள் இவிஎம்ஐ மேனிப்புலேட் பண்ணியதனால் காரணமாகத்தான் ஏழு சதவீதம் வாக்குகள் கூட பெற்று பதினொன்று புள்ளி அஞ்சு சதவீதமாக பிஜேபியுடைய வாக்குகள் உயர்ந்திருக்கிறது. பிஜேபி கூட்டணியுடைய வாக்குகள் பிஜேபிக்கு கிடைத்த வாக்குகள் கிடைத்திருக்கிறது என்று தேவசகாயம் ஐஏஎஸ் அவர்கள் தலைமையிலான குழு இவர்கள் வெற்றி பெற்ற இருபத்தி மூணு தொகுதிகளிலே இவர்கள் வாக்குகள் பெற்ற இவர்கள் பிஜேபி போட்டியிட்ட இருபத்தி மூணு தொகுதிகளிலே பகுத்தாராய்ந்து சொல்லிவிட்டது. எனவே இதை வந்து இந்த தொகுதிகளில் எல்லாம் மீண்டும் இவர்கள் ஜெயித்தால் இவர்கள் அதிமுக வென்ற இடங்கள், அதிமுக குறைந்த அளவில் தோற்ற இடங்கள், பிஜேபி அதிமுகவை இரண்டாம் இடத்திற்கு தள்ளிய இடங்கள், அதிமுக இரண்டாம் இடத்தில் வந்த இடங்கள், அதிமுக மூன்றாம் இடத்திற்கு சென்ற இடங்கள், இந்த இடங்களை எல்லாம் அமித்ஷா குறித்து வைத்துக் கொண்டு இந்த இடங்களில் எல்லாம் இந்த இவிஎம் மேனிப்புலேஷனும் மாஸ்டர் ரோல் மேனிப்புலேஷனும் நடக்கும். நடந்து தமிழகத்திலும் இந்த முடிவு மாறும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கு இடமில்லை என்பதுதான் எனது வாதம். கண்டிப்பாக இதை புரிந்து கொள்ளாவிட்டால் திமுக தலைவர் பீகாரில் மட்டும் போராடினால் மட்டும் போதாது, தமிழகத்தில் தமிழகத்திலும் இவர்கள் போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும். அகில இந்தியாவிலும் ஒட்டுமொத்தமாக இந்த போராட்டத்தினுடைய தீவிரத்தன்மையை உணர்ந்து உணர்ந்து ஜனநாயக ரீதியிலான போராட்டத்தை இவர்கள் முன்னெடுத்தால் மட்டுமே இந்த தேர்தல் கமிஷனது சர்வாதிகாரத்தினுடைய உச்சத்தை நாம் கட்டுப்படுத்த முடியும். தேர்தல் நியாயமாக நடக்கும் என்று நம்பலாம். இல்லை என்று சொன்னால் இவர்கள் எப்படி தனது தேர்தல் முடிவை எலெக்ஷன் கமிஷனையும் இவிஎம் வைத்து மகாராஷ்டிராவில் மாற்றினார்களோ, எப்படி வந்து டெல்லியில் மாற்றினார்களோ, எப்படி ஒரிசாவில் மாற்றினார்களோ, எப்படி மகாராஷ்டிராவில் மாற்றினார்களோ, அதே போல ஹரியானாவில் மாற்றினார்களோ, அதே போல தமிழகத்திலும் பீகாரிலும் வெஸ்ட் பெங்காலிலும் கேரளாவிலும் இந்த முடிவை இவர்கள் மாற்றுவதற்கு களமிறங்கி விட்டார்கள். எனவே இதை உணர்ந்து கொண்டு ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுமைக்குமான போராட்டத்தை இந்தியா பிளாக் கூட்டணி கட்சி தலைவர்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று என்பதுதான் எனது நிலைப்பாடு. இதை எப்பொழுது அவர்கள் செய்கிறார்களோ, எப்பொழுது இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் புரட்சி வெடிக்கிறதோ, எப்பொழுது சுப்ரீம் கோர்ட் இனிமேல் சுப்ரீம் கோர்ட் வாழாதிருந்தால் சுப்ரீம் கோர்ட்டினுடைய நடுநிலைமை பாதிக்கப்படும், சுப்ரீம் கோர்ட் நம்பகத்தன்மையை இழக்கும் என்ற நிலையை என்றைக்கு நாம் மக்கள் போராட்டத்தின் மூலமாக ஏற்படுகிறோமோ அன்றைக்குத்தான் இந்த எலெக்ஷன் கமிஷன் டிஸ்மிஸ் செய்யப்படும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ரத்து செய்யப்படும், புது தேர்தல், பாராளுமன்றத்திற்கான பொது தேர்தல், V V PAT electronic voting machine விவிபேட்ல hundred percent thermal பிரிண்டர்லாம் தூக்கி எறிந்துவிட்டு லேசர் பிரிண்டர் புகுத்தப்பட்டு விவிபேட்டினுடைய ஸ்பிளிண்ட் சிலிப்பை எடுத்து தனி பெட்டியில போட்டு எண்ணக்கூடிய நிலை ஏற்படும். இதை செய்ய தவறினால் மிகப்பெரிய ஒரு சிக்கலை நாம் சந்திப்போம். நீங்க பாருங்க, தமிழக அரசு மூன்று வருட காலம் போராடி சுப்ரீம் கோர்ட்ல சுப்ரீம் கோர்ட்டுக்கே பொறுக்காமல் தமிழக ஆளுநருக்கு ஆர்டிகல் இருநூறு என்ற உச்சபட்ச அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பை நீர்த்து போக செய்ய ஹரி சால்வே போன்ற முக்கியமான வழக்கறிஞர்களை, ஒரு சிட்டிங்க்கு ஐம்பது லட்சம் ஒரு கோடி என்று வாங்கக்கூடிய வழக்கறிஞர்களை வைத்து மத்திய அரசு இன்றைக்கு சட்டத்தை வளைக்க பார்க்கிறது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ரிக்ஷாக்காரன்ல ஒரு பாட்டு பாடுவார், நான் அது போல வளைவுதான் சட்டமாகுமா, அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா, தர்மத்தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா, உண்மை தன்னை ஊமையாக்கி தலைகுனிய வைப்பதா, அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு என்ற பாடல். அது இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டிலே மத்திய அரசிற்கு, மத்திய ஒன்றிய அரசிற்கு, மோடி அரசிற்கு ஆதரவாக வாதாடி கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் உண்மைத்தன்மையை மாற்றுவதற்கு அவர்கள் கவர்னருக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் என்ற ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாமல் ஹரி சால்வே போன்ற தேர்ந்த வழக்கறிஞர்கள் இன்றைக்கு மத்திய அரசுக்கு ஆதரவாக சட்டத்தை வளைப்பதற்கு சட்டத்தின் சந்து பொந்துகளில் நுழைந்து கொண்டு இவர்கள் வாக்குவாதத்தை பார்த்தால் எவ்வளவு அயோக்கியத்தனமான, அநியாயமான, அக்கிரமமான வாக்குவாதத்தை சுப்ரீம் கோர்ட் முன்னா முன்பே வைத்து ஆஸ் சூன் அஸ் பாசிபிள் நீ வந்து கவர்னர்கள், பிரசிடென்ட் கவர்னர் தீர்வெடுக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு வியாக்கியானம் பேசிக்கொண்டு அதற்கு காலவரை நிர்ணயம் செய்ய முடியாது என்று சொல்லிக்கொண்டு இவர்கள் சட்டத்தை வளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதையும் பார்த்து சுப்ரீம் கோர்ட் இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இவர்கள் எந்த அளவிற்கு சட்டத்தை வளைப்பார்கள், எந்த அளவிற்கு சுப்ரீம் கோர்ட்டையே தன் காலடியில் மிதி விழ வைப்பார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம். எந்த அளவிற்கு இந்த ஒரு கவர்னர்களும் ஜனாதிபதியும் தனக்கு பிடித்த கவர்மெண்ட் சட்டத்தை இயற்றினால் அடுத்த நொடி கையெழுத்து போடுவதும், எதிர்கட்சிக்கார எதிர்கட்சி மாநில அரசுகள் சட்டத்தை இயற்றினால் அதை காலவரையின்றி கிடப்பில் போடுவதும், இவர்கள் கொடுத்த அதிகார வரம்பு சரிதான், அதற்கு உச்சவரம்பு நிர்ணயிக்க முடியாது, அதற்கு காலக்கெடு நிர்ணயிக்க முடியாது என்று சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு சட்டத்தின் பால் அதனை தாண்டி இவர்கள் சர்வாதிகாரத்தை கையில் எடுத்துக்கொண்டு நட ஆட்சி நடத்துவதற்கு இந்த ஹரிஷ் சால்வே போன்ற தேர்ந்த வழக்கறிஞர்கள் இன்றைக்கு ஆதரவாக வாதாடி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், மத்திய அரசு எந்த அளவிற்கு ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிப்பதில், சுப்ரீம் கோர்ட்டை ஏமாற்றுவதில், சுப்ரீம் கோர்ட்டை திசை திருப்புவதில், சுப்ரீம் கோர்ட்டை தடுமாற வைப்பதில் இவர்கள் எந்த அளவிற்கு கைதேர்ந்தவர்கள் என்பது இதில் நிரூபணமாக இருக்கிறது. எனவே இவர்களை நம்பி இவர்களால் இவர்கள் இந்த திருத்தத்தை செய்வார்கள் என்று இந்தியா கூட்டணியோ, எஸ்ஐஆரை வித்ரா பண்ணுவார்கள் என்று இந்தியா கூட்டணியோ, இவர்கள் நியாயமான முறையில் தேர்தலை நடத்துவார்கள் என்று இந்தியா கூட்டணியோ தலைவர்கள் நம்பினால் இனிமேல் எதிர்காலம் ஒரு மிகப்பெரிய ஒரு சூன்யமான காலமாக மாறும். இங்கு அரசியல் எந்த அரசியலும் நடத்தாது. இங்கு வந்து சர்வாதிகாரத்தின் ஆட்சி, மன்னர் ஆட்சி தான், மோடியின் ஆட்சி தான் இங்கு நிலை பெறும் என்பதை நாம் உணர்ந்து கொண்டால் மட்டுமே இன்றைக்கு இதற்கான தீர்வு கிடைக்கும். எனவே ஒரு வாரமாவது எதிர்கட்சிகள் தங்களது நேரத்தை ஒதுக்கி மக்களை திரட்டி மக்களை ரோட்டிற்கு வந்து போராடக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தி ஒட்டுமொத்தமாக இயக்கத்தை நிறுத்தினால் மட்டும்தான் சுப்ரீம் கோர்ட்டில் தலையிடும் என்று நான் கருதுகிறேன். சுப்ரீம் கோர்ட் தலையிட்டு இந்த நம்ம கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை ரத்து செய்ய வேண்டும். அதற்கு பின்பு நடந்த அனைத்து மாநில தேர்தல்களையும் ரத்து செய்ய வேண்டும். அதற்கடுத்து இந்த எலெக்ஷன் கமிஷன் எலெக்ஷன் கமிஷனையே ஒட்டுமொத்தமாக டிஸ்மிஸ் பண்ண வேண்டும். டிஸ்மிஸ் பண்ணி அவர்கள் மீது குற்ற குற்ற சாட்டு காட்டு கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவர்களை விச நீதிமன்றத்தில் விசாரணை முன்பாக நிலைநிறுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் புது எலெக்ஷன் கமிஷனை அப்பாயின்ட் பண்ணக்கூடிய அந்த விதியை மாற்றி சுப்ரீம் கோர்ட்டினுடைய சீஃப் ஜஸ்டிஸ் இதில் தலையிட்டு எலெக்ஷன் கமிஷனரை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அவர் உருவாக்கி தர வேண்டும். இந்த மூன்று எலெக்ஷன் கமிஷன், நான்கு எலெக்ஷன் கமிஷன்லாம் இருக்கக்கூடாது. ஒரே ஒரு எலெக்ஷன் கமிஷன் தான் இருக்கணும். அவருக்கு சுதந்திரமாக செயல்படக்கூடிய அதிகாரம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட எலெக்ஷன் கமிஷனரை வைத்து இந்தியாவின் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் நூறு சதவீதம் விவிபேட்டுடைய ஸ்லிப்பை எண்ணுவதற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். இதை செய்தால் மட்டும்தான் இந்த இதை செய்தால் மட்டும்தான் ஜனநாயகம் காக்க காப்பாற்றப்படும். எனவே இந்த போராட்டம் முதல் போராட்டம், இந்த போராட்டம் துவக்க போராட்டம். இந்த போராட்டம் இந்தியா முழுமைக்கும் எதிரொலிக்க வேண்டும். மோடி அரசு பல்வேறு வகைகளில் இந்த போராட்டத்தை திசை திருப்புவதற்கு மசோதாக்களை கொண்டு வரும், பிரதமரை அரெஸ்ட் பண்ண மசோதாக்கள் கொண்டு வரும், முதலமைச்சரை அரெஸ்ட் பண்ண மசோதாக்கள் கொண்டு வரும், ஆஹ் இராணுவத்தை ஏவி பாகிஸ்தான் மீது போர் தொடுக்க நடவடிக்கை எடுக்கும், எல்லாம் நடக்கும். எனவே இதையெல்லாம் பார்த்து மயங்கி விடாமல், இதெல்லாம் பார்த்து திசை திரும்பி விடாமல் ஒட்டுமொத்தமாக போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு திரு ஸ்டாலின் அவர்கள் திரு Rahul Gandhi க்கும் மற்ற இந்தியா பிளாக் எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் ஒரு அவசர கூட்டத்தை கூட்டி இந்தியா பாரத் பந்த் அனௌன்ஸ் பண்ணி அனைவருமே, அனைத்து முதலமைச்சர்களும் Rahul Gandhi உட்பட அனைவரும் ஒரு வாரமாவது சுப்ரீம் கோர்ட் தலையிடும் வருவையாவது இந்த உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும், இந்தியா ஸ்தம்பிக்கக்கூடிய போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இப்போ நம்முடைய முதலமைச்சர் சில காரியங்களை முன்னெடுக்கிறார் சமீப காலத்திலே. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்தியா கூட்டணி கட்சியிலிருந்து சமீபத்தில் விலகிய ஆம் ஆத்மி கட்சி, அந்த கட்சியினுடைய பஞ்சாபினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய பகவந்த் மான் அவர்களை தமிழகத்திற்கு வரவழைத்து ஒரு ஸ்கீமுக்கு வந்து அவரை வந்து இனாகிரேஷனுக்கு அழைச்சாரு. காலை உணவு திட்டத்தினுடைய அந்த விரிவாக்கத்திற்கு. அதிலும் அரசியல் உள்நோக்கம் நிச்சயமாக இருக்கும். தேசிய அரசியல் பார்வையில் முதலமைச்சர் அவரை வந்து கருத்தில் வைத்துதான் அவரை அழைத்திருக்கிறார் என்ற ஒரு கருத்து கூறப்படுகிறது. அதை தொடர்ந்து இப்ப பீகாருக்கும் அவர் சென்று வந்திருக்கிறார். தேசிய அரசியலில் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எடுக்கக்கூடிய இது மாதிரியான நடவடிக்கைகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? அ எ எ எ எதிர்கட்சிகள் அப்போசிஷனை வந்து சிதற விட்டுறக்கூடாது, இதுல வந்து யுனைட்டா வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஒவ்வொரு காய்களையும் ந- நகர்த்தி கொண்டிருக்கிறாரா திரு மு க ஸ்டாலின் அவர்கள்?
கண்டிப்பா அது வந்து ஒரு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு முதலமைச்சர் என்ற பரிணாமத்திலிருந்து ஒரு தேசிய தலைவராக அவர் தன்னை உயர்த்தி கொண்டு வருகிறார். அவரது செல்வாக்கு, அவரது கூட்டணியை தன்னுடன் வைத்திருக்கக்கூடிய பக்குவம், மக்கள் மீது அவர் காட்டக்கூடிய அவர் காட்டக்கூடிய பரிவு மற்றும் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்ற உண்மையான நோக்கம். பிரச்சனைகள் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. அந்த அத்தனை பிரச்சனைகளையும் சரி செய்வதற்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை, அவர் எழுப்பக்கூடிய உரிமை குரல், அவர் தமிழக சட்டமன்றத்தில் மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய பிரச்சனைகளுக்காக அவர் நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றத்தில், உச்ச நீதிமன்றத்தில் எழுப்பக்கூடிய உரிமை குரல் மட்டுமல்ல, அது இந்தியா முழுமைக்கும் ஒலிக்கக்கூடிய உரிமை குரலாக மாற வேண்டும் என்று சொன்னால் அனைத்து எதிர்க்கட்சிகளையும் ஓரணியில் திரட்ட வேண்டும். ஓரணியில் தமிழ்நாடு என்று அவர் சொல்வதைப் போல ஓரணியில் இந்தியா பிளாக் கட்சிகளை அவர் திரட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் ஆம் ஆத்மி கூட்டணியை விட்டு வெளியேறி ஆம் ஆத்மியையும் அழைத்து அவர்களுக்கு இந்த காலை உணவு திட்டத்தை எப்படி தமிழகத்தில் அது வெற்றிகரமாக செயல்படுகிறது என்பதை அவர் விளக்கி காண்பித்திருக்கிறார். இதே முறையில் கேஜ்ரிவால் அவர்கள் உருவாக்கிய பள்ளியையும் மகிழா கிளினிக்கையும் சென்று தமிழக முதல்வர் அவர் பார்த்து வந்திருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை, நல்ல திட்டங்களை ஒவ்வொரு மாநில அரசுகளும் தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டு நல்ல விஷயங்களை மக்களுக்கு எடுத்து செல்வதில் அவர்கள் முன்னோடியாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஒரு ஃபெடரல் ஃபெடரல் கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசத்தினுடைய ஒரு மைய பண்பாடு. அதை காலில் போட்டு மிதிக்கக்கூடிய பிஜேபிக்கு என்ன தெரியும்? ஒவ்வொரு மாநிலமும் தங்கள் மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு அந்த தலைவர்கள் எவ்வாறு பாடுபடுகிறார்கள் என்பதை பற்றி அறிந்து அதை உலகமே பார்த்து வியக்கும் பொழுது, இது யுனைடெட் நேஷன்ஸினுடைய சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்லேயே தமிழகம் ஏழாவது இடத்திற்கு, இந்திய உலக உலக அளவில் ஏழாவது இடத்திற்கு வந்திருக்கிறது. நார்வேக்கு அடுத்து அந்த வரிசையில மற்ற வளர்ந்த நாடுகளின் வரிசையில ஏழாவது இடத்திற்கு தமிழகம் வந்திருக்கிறது. இந்தியா கூட அதில் வரவில்லை. எனவே அப்படிப்பட்ட வளர்ச்சியின் பாதைக்கு செல்லக்கூடிய ஒரு தமிழகத்தை ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் இருக்கிறது, இல்லை என்று நான் சொல்லவில்லை. தமிழகத்தில் இன்னும் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் இருக்கிறது. காவலர் பிரச்சனை இருக்கு, உயர்கல்வியில பிரச்சனை இருக்கு, கல்வித்துறையில பிரச்சனை இருக்கு, மருத்துவத்துறையில பிரச்சனை இருக்கு, அதுக்கடுத்து எலக்ட்ரிசிட்டி டிபார்ட்மெண்ட்ல பிரச்சனை இருக்கு, டிரான்ஸ்போர்ட்ல பிரச்சனை இருக்கு, துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனை பிரச்சனை இருக்கு, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இருக்கு, இல்லை என்று சொல்லவில்லை.
சட்டம் ஒழுங்கு. ம்.
ஆனால் இந்த பிரச்சனைகளை எல்லாம் முடிந்த அளவிற்கு, தன்னால் முடிந்த இயன்ற அளவிற்கு இந்த ஐந்து வருடங்களிலே திரு மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்பாக செயல்பட்டு வந்திருக்கிறார் என்பதை இந்த நாடு அறியும். அதனால் தான் இன்னமும் தமிழக மக்கள் அவர் பின்னால் நிற்கிறார்கள். இந்த பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு சின்ன அயோட்டா ஆஃப் ஐடியா கூட இல்லாதவர்கள் தான் எதிர்கட்சி வரிசையில நின்று கொண்டு ஸ்டாலினை பார்த்து வசைவாடி கொண்டிருக்கிறார்கள், ஸ்டாலினை பார்த்து ஏளனம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். திரு மு க ஸ்டாலினை பார்த்து அங்கிள் என்று சொல்கிறார்கள், மு க ஸ்டாலினை பார்த்து குடும்ப ஆட்சி என்று சொல்கிறார்கள். அதெல்லாம் வந்து அந்த அதையெல்லாம் தாண்டி நிற்கிறார் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். அதுதான் பார்க்கிறேன் நான்.
ம்.
திமுகவை பற்றி ஆயிரத்தி எட்டு குறைகள் இருந்தாலும் இன்றைக்கு திமுகவை எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு உண்மையான திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு மு க ஸ்டாலினை போன்ற ஒரு ஒரு பண்புமிக்க ஒரு தலைவர் இன்றைக்கு தமிழகத்தில் கிடையாது என்பது உறுதி. அப்படிப்பட்ட நிலையில்தான் அவர் இன்றைக்கு தேசிய தலைவராக பரிணமித்து வருகிறார். அந்த தேசிய தலைமை, தேசிய தலைவர்களுக்கெல்லாம் வழிகாட்டக்கூடிய தலைவராக இன்றைக்கு காங்கிரசிற்கும் மட்டுமல்ல, மம்தா பானர்ஜியா இருக்கட்டும், அது வந்து கேரளாவாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரிசாவாக இருக்கட்டும், அனைத்து எதிர்கட்சிகளுக்கும் வழிகாட்டக்கூடிய ஒரு தலைவராக அவர் தன்னை உயர்த்தி கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். கண்டிப்பாக இந்த இந்த முயற்சி இந்திய ஜனநாயகத்திற்கு எதிரே எதிராக விடப்பட்ட அந்த அறைகூவலை எதிர்த்து போராடினால் மட்டுமே கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். அந்த மாற்றத்திற்கு தமிழக மக்கள் கண்டிப்பாக உறுதுணையாக இருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். ஆனால் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அட்டன் பண்ண வேண்டிய ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. அதை அவர் அடுத்த ஐந்து ஆண்டு காலத்தில் அவர் சரி செய்வதற்கு முயற்சி எடுப்பார், முன்னுரிமை கொடுப்பார். பொருளாதாரத்தை மீட்டெடுத்து இன்றைக்கு இரண்டு இலக்க பொருளாதார வளர்ச்சியை அடைந்திருக்கிறார். கண்டிப்பாக அது இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சி தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கு அந்த பன்னெண்டு சதவீதம் பதிமூணு சதவீதமாக பதினொன்னு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் கிட்டத்தட்ட பதிமூணு பதினாலு சதவீதமாக உயர்த்தப்பட்டு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த நிலை தொடருமே ஆனால் கண்டிப்பாக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நினைத்த ஒன் ட்ரில்லியன் எக்கானமி ரெண்டாயிரத்தி முப்பதில் கண்டிப்பாக சாத்தியப்படும். ஒன் ட்ரில்லியன் எக்கானமி சாத்தியப்பட்டால் கல்வி நிதி பற்றாக்குறையால் செயல்படுத்த முடியாமல் போன ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் செயல்படுத்தப்படும். நிதி பற்றாக்குறையால் ஜாக்டோ ஜியோ அவர்களது கோரிக்கைகள் நிறைவேற்ற முடியாமல் போன இது கண்டிப்பாக செயல்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. வேலை இழந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு போக்குவரத்து ஊழியர்கள் கோரிக்கைகள், மின்சாரத்துறை ஊழியர் கோரிக்கைகள், மற்ற துறை சார்ந்த கோரிக்கைகள், காவலர்கள் கோரிக்கைகள், ஆமா, இது மட்டுமல்லாமல் அனைத்து துறையை சார்ந்த கோரிக்கைகள்.
போக்குவரத்து ஊழியர்களுடைய கோரிக்கைகள். ம். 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 ம்.
இன்றைக்கு இரண்டு கோடி இளைஞர்களுக்கு மதிப்பு கூட்டப்பட்ட வேலை வாய்ப்பு, இன்றைக்கு தனிநபர் வருமானம் மூன்றரை லட்சம் ரூபாய், இந்தியாவிலேயே அதிகமான தனிநபர் வருமானத்தை கொண்ட இரண்டாவது நாடாக, இரண்டாவது மாநிலமாக தமிழகம் இருக்கிறது.
ம்.
கண்டிப்பாக அதை கிட்டத்தட்ட ஒரு ஏழு லட்சத்திலிருந்து எட்டு லட்சமாக இரண்டு மடங்காக உயர்த்துவதற்கு ஸ்டாலின் அவர்கள் முயற்சி எடு முயற்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பை திரு மு க ஸ்டாலின் அவர்கள் செய்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். அந்த நம்பிக்கையின் காரணமாகத்தான் நாங்கள் எல்லாம், எங்களை போன்ற நடுநிலைவாதிகள், எங்களை போன்ற எம்ஜிஆர் விசுவாசிகள், நாங்கள் எல்லாம் அவருக்கு ஆதரவை கொடுக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் மு க ஸ்டாலின் அவர்களது நற்குணம், அவரது அனைவரையும் அனை அரவணைத்து செல்லக்கூடிய தலைமை பண்பு, அவர் இன்க்ளூசிவ் ஒரு பாலிடிக்ஸை அவர் அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு ஒரு அரசியலை அவர் செய்து கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கை, இதுதான் அவரை மக்கள் மத்தியிலே இன்றைக்கு ஒரு மாபெரும் தலைவராக உயர்த்தி காண்பித்திருக்கிறது.
சார் இப் <chuckles>